பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
நேற்றைக்கு திருச்செந்தூரில் குடமுழுக்கு, seeman போன்றவர்கள் ஒரு பத்து நாட்களுக்கு முன்பே தமிழில் குடமுழுக்கு வேண்டும் ஒரு போராட்டம்லாம் ஒன்று பண்ணாங்க. அறநிலைத்துறை கடந்த சில பல ஆண்டுகளாகவே பல்வேறு கோவில்களில் தமிழில் குடமுழுக்கு அப்படிங்கிறத நிகழ்த்திட்டு வருது. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய கோவிலுடைய ஆகம விதிகள்லாம் பார்க்கக்கூடிய பார்ப்பனர்கள் அவர்கள் சமஸ்கிருதத்திலையும் மந்திரம் ஓதுவாங்க. யாக குண்டங்களை சரிபாதியாக பிரித்து கொடுத்து அப்படிதான் நடத்திட்டு வரோன்னு வைங்களேன். அது சம்பந்தமான டாப்பிக்கில் நம்ம பேசும்போது கூட குடமுழுக்கு என்று நாம் தமிழில் சொன்னாலும் அது ஒரு கும்பாபிஷேகமாக எதற்காக நடத்தப்படுகிறதுன்னா கழிப்பதற்காக.
சூத்திர தீட்டை கழிக்கக்கூடிய
இந்த தீட்டை தமிழில் கழித்தால் என்ன, சமஸ்கிருதத்தில் கழித்தால் என்னங்கிறது தான் அதில் இருக்கக்கூடிய அடிப்படையான கேள்வி. சரி, கேட்கிறார்கள், அர்ச்சனை வேறு குடமுழுக்கு வேறு. அர்ச்சனையுடைய கான்செப்ட் வந்து வழிபடுவது, அதில் தமிழ் வேண்டும் என்பதில் எல்லா விதமான நியாயமான காரணங்களும் உண்டு. அது போக அதை செய்பவர்கள் தமிழர்களாக இருப்பார்கள், அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிற திட்டம்லாம் அதுக்குள்ளே வருதுன்னு வைங்க. சரி, இதெல்லாம் வந்து ஓதுவார்கள்லாம் பாடல் பாடுகிறார்கள், அந்த விதத்தில் அவர்களுக்கான வாய்ப்பு கிடைக்குதுங்கிற அளவில் அதை பார்க்கலாம்.
தமிழ்நாட்டை தாண்டி வேற எந்த இதுலேயும் வந்து இந்த குடமுழுக்கு போன்ற இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறது கிடையாது,
பண்றது கிடையாது. அதான் ஆகமமே தமிழ்நாட்டை தவிர வெளியே எங்கேயும் கிடையாது.
எங்கேயும் கிடையாது.
modi யே திறந்து வைக்கிறாரு.
அதுதான் பாப்பா பொறி திங்கிறதுக்கு விதவிதமான ஃபங்க்ஷன்ஸ். ம்
ஸோ இங்கேயும் அது தொடர்ந்து இருக்கிறது. இது seeman உக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு அவர்கள் கொண்டாடுகிறார்கள். சரி, அது செய்யட்டும். மறுபக்கம் திமுக அறநிலைத்துறை சார்ந்து செய்யக்கூடிய பணிகளே திராவிடத்திற்கு விரோதமானது ஒரு பக்கம் இழுத்து அதற்கும் கற்பு நிரூபிக்க சொல்லி கேட்பதும் பல சமயங்களில் நம்ம பார்க்கிறோம். இதுலெல்லாம் அடிப்படையிலேயே ஒரு கேள்வி உண்டு, இந்து மதத்தை எதிர்க்க வேண்டுமா? அதாவது சனாதனத்தை ஒழிப்போம் என்று திமுக உள்ளிட்ட முற்போக்கு சக்திகளால் வெளிப்படையாக பேச முடிகிறது. இந்து மதத்தை எதிர்ப்போம் என்று ஏன் பேசுவதில்லை? அது கேட்பதற்கு லாஜிக்கான ஒரு கொஸ்டினாக தான் இருக்கும். இந்து மதத்துக்கும் சனாதனத்துக்குமான வேறுபாடு என்ன?
ம்
இதை புரிந்து கொள்வது மிக அவசியமான ஒன்று. ஏனென்றால் சனாதன மதத்தை உள்ளிருந்தே விமர்சிக்கக்கூடிய தரப்புகள் என்னென்ன? திராவிட இயக்கத்தார் ஆதி தமிழனுக்கு நிறுவனமயமாக்கப்பட்ட மதமே கிடையாது, நாங்கள் இந்துக்கள் இல்லை அப்படிங்கிறாங்க. சைவம் என்ற பெயரில் seeman, அதற்கு முன்பு பழ கருப்பையா, ஆறுமுக தமிழன் போன்றவர்கள்லாம் வந்து நாங்கள் இந்துக்கள் அல்ல, நாங்கள் சைவர்கள், வைணவர்கள் அந்த மாதிரி எல்லாம் சொல்கிறார்கள். பௌத்த சிந்தனையாளர்கள் அம்பேத்கரைட்டுகள் நாங்கள் வைதீக மதத்தை எதிர்த்து எழுந்த புரட்சியாளர் தான் புத்தர், அவர் வழி வந்த பௌத்தர்கள் நாங்கள், நாங்கள் இந்துக்கள் இல்லை அப்படிங்கிறாங்க.
ம்
சமண ஆசீவக மதங்களுக்கெல்லாம் இன்றைக்கு அரசியல் தரப்பு குரல் அப்படின்னு ஒன்று கிடையாது. ஸோ இந்து மதம் என்கிற பெயர் வெள்ளைக்காரனால் அபிஷியல் ஆகப்பட்டது. பிரிட்டிஷ் தான் இந்து ம இவர்கள் இந்து மதத்தை சேர்ந்தவர்கள்னு அபிஷியலா அறிவிச்சுட்டு போறாங்க. அதுக்கு முன்பு வரைக்கும் இந்தியாவுக்கு மேற்கே இருக்கக்கூடிய நாடுகளால் இந்தியாவை, அதன் நிலத்தை, அதன் மக்களை குறிக்க பயன்படுத்தப்பட்ட சொல் தான் இந்துங்கிறது. அவர்களுக்கு சிந்துங்கிறது வாயில வரல, இந்துங்கிறாங்க. அது மதத்தை குறித்த சொல் அப்போது கிடையாது.
ஆமாம்.
பிரிட்டிஷ் காலத்தில் தான் அது மதமாக மாறுகிறது.
ஆங்கிலேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்திய பேகானியர்கள், அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய புறசமயம், ஆபிரகாமிய மதத்துக்கு புறசமயத்தை சேர்ந்தவர்கள் அத்தனை பேரும் இந்துக்கள் அப்படின்னு அனைவரையும் இந்துக்களாக திரட்டி அவர்கள் தான் அபிஷியலா அறிவிச்சு விடுறாங்க.
ம். எப்படி இவங்க வந்து சட்டத்தில் வந்து யாரெல்லாம் பார்சி அல்லவோ, யாரெல்லாம் கிறிஸ்துவன் அல்லவோ, யாரெல்லாம் பௌத்தன் அல்லவோ, யாரெல்லாம் இஸ்லாமியன் அல்லவோ, அவனெல்லாம் இந்துன்னு சொன்னாங்களோ அதே மாதிரி அவங்க
அவன் சொன்னதை தானே இவங்க சட்டமாக்கி விட்டு போறாங்க. இந்த மாதிரியாக வகைப்படுத்துவதால் இரண்டு விதமான விளைவுகள் இந்திய சமூகத்தில் உண்டாகி இருக்கின்றது. அதாவது கோடிக்கணக்கான மக்கள் இந்து என்கிற ஒற்றை குடையின் கீழ் வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதை வைத்துத்தான் இன்றைக்கு பாஜக என்கிற கட்சி இந்துத்துவா, இந்து ஓர்மை என்றெல்லாம் பேசி ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடிந்திருக்கிறது. இது கடந்த காலங்களில் இப்படி சாத்தியம் இல்லை. இவ்வளவு பெரிய நாட்டை ஒரே அடையாளத்தின் கீழ் மக்களை வாக்களிக்க திரட்டி வெற்றி பெறுவதெல்லாம் இன்றைக்கு இதனால் தான் சாத்தியமாயிருக்கிறது.
பேரடையாளம். ம்.
மறுபக்கம் கோவில் என்பது ஒரு வைதிக நிறுவனம், சூத்திரனே நீ வெளியே நில் அப்படின்னு கடந்த காலங்களில் சொல்லி வந்த பார்ப்பனர்கள் இந்த இந்து ஓர்மையால் சூத்திரர்களை வெளியே நிறுத்த முடியாத ஒரு சூழலும் இதற்கு பேரலா உருவாயிருச்சு.
நீ எப்படி சேர்க்க முடியும்? இந்துக்களே ஒன்று சேருங்கன்னா நீ மட்டும் தள்ளி நில்லு.
நீயும் நானும் இந்துங்கிற, நீயும் இந்துங்கிற, அப்புறம் ஏன்டா நான் உள்ள வரக்கூடாது, நான் பூசை செய்யக்கூடாதுங்கிற கேள்வி இதன் காரணத்தினாலேயே வலுப்பட்டு விட்டது.
ம். ஆமாம்.
இந்த கேள்வியை உடைப்பதற்காக தான் பார்ப்பனர்கள் சனாதன தர்மத்தை காப்போம் என்று பேசுகிறார்கள்.
ம்.
நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா சூத்திர இந்து எல்லாம் இந்து இந்துன்னு பேசிட்டு இருப்பான் BJP லேயே.
ம்.
நூலிபான் இந்து வந்து சனாதன தர்மத்தை நான் பாதுகாக்கிறேன், நெத்தியிலிருந்து புறமண்டை வரைக்கும் நாமம் போட்டு ஒரு ஆள்லாம் சுத்திட்டு இருக்காருல்ல, அதுக்கு கோவில்களை பாதுகாப்பான்.
ம். ஆமாம். ஆமாம்.
இவங்கெல்லாம் இவங்க இந்துன்னு சொல்ல மாட்டாங்க, சனாதன தர்மத்தை பாதுகாப்போம்னு தான் அவர்கள் பேசுவார்கள்.
பேசுவாங்க.
இப்போ தர்மம் என்பது ஒரு கோட்பாடு, அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது, என்ன விதமான கோட்பாடு வேணாலும். ஆனால் சனாதன தர்மம் என்பது மாறாத கோட்பாடு, என்றென்றைக்குமானது, அது அனாதி காலம் தொட்டு இருப்பது, அதை மாற்றக்கூடாது அப்படிங்கிற இந்த கோட்பாட்டில் தான் பிரச்சனை இருக்கு.
ம்.
தர்மத்தை தான் தம்மம்னு பௌத்தம் சொல்லுது, அதுல பிரச்சனை கிடையாது. இது மாறவே கூடாதுன்னா ஏன் மாறாதுங்கிறதான் நாம் பிரச்சனையை எழுப்புகிறோம். அடிப்படையில வேத மதத்துக்கான அடிப்படைகள், அதாவது வர்ண பேதங்களோடு உள்ளே வந்த ஆரியர்கள் இங்க இருக்கக்கூடிய தஸ்யுக்களான பெருங்கூட்டத்தை தங்களுடைய சதுர்வர்ண அமைப்புக்குள்ள உச்சரிக்கின்றனர். அவங்க வரும்போதே இதுக்கான பேசிக் ஸ்ட்ரக்சர்லாம் அவங்க கிட்ட இருந்துச்சு. அவர்களுக்குள்ளேயே புரோகிதம் செய்பவர்கள் உயர்தட்டிலும், வியாபாரம் செய்பவன் அவன் இரண்டாவது தட்டு அடுக்கிலும், மூன்றாவதாக சண்டை போடுவதற்கான சத்திரியர்கள், வேலை செய்வதற்கான சூத்திரர்கள் ஒரு செட்டப்போடையே தான் வர்றாங்க.
வராங்க.
வந்து இங்கு வெற்றி பெற்ற பிறகு, இங்கு இருக்கக்கூடிய மக்களை, மண்ணின் மைந்தர்களை வெற்றி பெற்ற பிறகு அவர்களையும் தங்களுடைய ஸ்ட்ரக்சருக்குள்ள செரிக்கும் போது வரகு அந்த அடிமைகளை எந்த இடத்துல வைப்பதுங்கிறது தான் இந்த கடைசி ரெண்டு தானே கஷ்டமா இருக்கு.
ஆமாம்.
புரோகிதம் பண்றதும் ஈஸி, வியாபாரம் பண்றதும் ஈஸி, ரெண்டுலையும் காசு வந்துருது. உழைக்க தேவை எதுல இருக்கு?
ம்.
சண்டை போடுறதுலையும் சூத்திர வேலைகளை செய்வதிலையும் தான் இருக்கு. அப்ப இப்படி வர்றவனை வெல்லப்பட்ட அடிமைகளை என்னவா சேர்க்கறனா அவனுங்களை சூத்திரர்களா மட்டும் சேர்த்து வச்சுக்குவோன்னு தான் அந்த ஸ்ட்ரக்சர் வந்து பெரிய அளவில் உருவாகிறது.
பின்னப்படுது.
சமூகவியல் அடிப்படையில் பார்த்தா உலக வரலாற்றிலேயே மனிதன் செய்த மிக மிக சூட்டிகையான ஒரு காரியமாக நான் இந்த வர்ணாசிரம அமைப்பை தான் பார்க்கிறேன். ஏன்னா மூவாயிரம் ஆண்டுகளாக இவ்வளவு பெரிய ஒரு நாட்டில் வெற்றிகரமாக நடந்து வருகிற ஒரு கோட்பாடு அப்படின்னா அது வர்ணாசிரமம் தான்.
ஆமாம்.
எல்லாம் காலகாலத்துக்கு ஒன்று ஒன்று வரும் போயிடும். ஆனால் இன்னைக்கும் அது சக்சஸ்ஃபுல்லாக நிற்கிறது வர்ணாசிரமம் தான். இதை உருவாக்கியவன் ஒரு மனிதன் கிடையாது, ஒரு கூட்டம். வெவ்வேறு காலகட்டங்களில் தங்களுடைய பிரிவிலேஜ் மட்டும் கைவிட்டு போய்விடக்கூடாது என்ற நோக்கத்தில் பல்வேறு நபர்கள் பல்வேறு கூட்டங்கள் செட் செய்த ஒரு சூத்திரம். அது எவ்வளவு புத்திசாலித்தனமானது, அது நியாயமானதான்னு கேட்டால் நியாயம் இல்லாததுதான். அந்த அநியாயத்தை உருவாக்கவும் அதில் வதைபடுபவர்களையே அதற்கு இணங்க வைப்பதற்குமான புத்திசாலித்தனம் ஒன்று இருக்குல்ல, அதை பத்தி பேசுறேன். ஒரு ரயில் பெட்டி இருக்கு, ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா ஒரு ரயில் பெட்டி, அதில் நான் ஒரு பார்ப்பனன், நானும் என் குடும்பத்தினரும் அதுல முதல் ஸ்டேஷன்ல ஏறுறோம். அதற்கு அடுத்த ஸ்டேஷன்கள்ல கூட்டம் ஏறுது, என் குடும்பமே அதில் இருக்கக்கூடிய பத்து சீட்டுகளையும் பிடித்திருக்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப ஏறிய கூட்டம் நின்று கொண்டு வருகிறது. இப்ப நான் இறங்க வேண்டிய ஸ்டேஷன் வந்ததும் வெளியிலிருந்து ஏறிய என் சாதிக்காரனை என் இடத்துல நான் உட்கார வைப்பேன்.
ம்.
ரெண்டாவது ஸ்டேஷன்ல இருந்து நின்னுட்டே வந்திருப்பான் பாருங்க, அவன் அங்க உட்காரக்கூடாது.
உட்கார முடியாது. ம்.
அதுக்கு நான் ஒரு நியாயம் சொல்றேன். நாங்கள் பிரம்மனின் மண்டையிலிருந்து பிறந்தவர்கள். நீங்கள்லாம் எங்கிருந்து பிறந்தீங்கன்னு தெரியாது. நாங்க வந்து பிரம்மனின் மண்டையிலிருந்து பிறந்தவர்கள். நாங்கள் நிற்க மற்றவர்கள் உட்காரக்கூடாது.
ம்.
அப்படி உட்கார்ந்தா நீ ரத்தங்கக்கி சாவ. கூட்டம் என்ன பண்ணுது? பயந்து நிற்கிறது. என் உறவினர்கள் உட்கார்கிறார்கள். அவர்கள் ஏழாவது ஸ்டேஷன்ல இறங்குகிறார்கள். அவர்களும் இதே வேலையை என்னுடைய உறவினர்களையே அங்க அந்த ஸ்டேஷன்ல இருக்கவங்களையும் உட்கார வைக்கிறாங்க.
ம்.
அப்ப ரெண்டாவது ஸ்டேஷன்ல நின்றுட்டு இருந்தவன் அப்படியே நின்னு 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 அதையே ஒரு பழக்கமாக்கிறான். அதை அவன் ஏத்துக்கிறான். ஏத்தான் ரத்தங்கக்கி சாவன் வேற சொல்றியே, நீ பிரம்மன் மண்டையிலிருந்து பிறந்தேன்னு சொல்ற, அப்ப நீ சொன்னது நியாயமா தான் இருக்கும் அப்படின்னா இதை நம்ப வைப்பது ஒன்று இருக்கு பாத்தீங்களா?
அதான்
அப்போ இதை முத முதல்ல செஞ்ச நான் இருக்கேன்ல, என்னுடைய ஐடியா என்ன? எனக்கு சொகுசு கிடைச்சிருச்சு நான் இறங்கி போனேன்னு நினைக்காம என்னை போன்ற என் இனத்தை சார்ந்த என் வர்ணத்தை சார்ந்தவர்களுக்கு என்றென்றைக்கும் அந்த பிரிவிலேஜ் இருக்கும்படியாக அந்த செட்டப்பை நான் வந்து உருவாக்கி வைக்கிறேன்.
உருவாக்குறேன்.
இது இந்த வண்டி, இந்த ரயில் வந்து மூவாயிரம் வருஷமா சக்சஸ்ஃபுல்லா ஓடிக்கிட்டு இருக்கு இந்தியாவில்.
வாஞ்சிநாதன் ஆசுதுரையை வந்து சுட்டுக் கொள்றதுக்கு முன்னாடி எழுதுற கடிதத்தில் என்ன எழுதுறாரு? சனாதனத்துக்கு விரோதியாக இவன் இருக்கிறான்.
ம்
அவன் இன்னைக்கு வந்து அவன் பேர்ல ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வச்சுட்டாங்க, அவரை வந்து பெரிய சுதந்திர போராட்ட தியாகி ஆகிட்டான்னு வச்சுக்கோங்க. ஆனால் அதில் லெட்டரில் என்ன எழுதுறான் இவன்? சனாதன தர்மத்துக்கு எதிராக இந்த மிலேச்சன் நடந்து கொள்கிறான் அப்படின்னு தானே குற்றம் சொல்றான்.
இதை தொடங்கிய எனக்கு என்ன இதனால் பயன் இருக்கும்?
ம்.
அதாவது காலகாலமாக இந்த செட்டப் தொடர்வதன் மூலமாக நான் எப்போது ரயிலேற வந்தாலும் எனக்கு அங்கே ஒரு இடம் ரிசர்வ் செய்யப்பட்டு இருக்கும்.
இருக்கும்
இந்த நிலைமையை நான் உருவாக்குகிறேன். இந்த நிலைமைதான், இதுதான் மாறாத தர்மம், சனாதன தர்மம்.
சனாதனத்தை.
இந்த சனாதன தர்மத்தை வேத காலத்திலேயே எதிர்த்த தரப்புகள் உண்டு.
ம்.
சிரமண மரபை சார்ந்த ஆசிவக சமண பௌத்த மதங்கள் இருந்தன. அவற்றோடு மோதி வென்றும் தோற்றும் வந்திருக்கின்றன. சைவம் இன்னைக்கு seeman சொல்றானே, அது என்ன தமிழர் மதமா?
ம்
கிடையாது. அது காஷ்மீரத்தில் தோன்றி இந்தியா நெடுக வந்து கடைசியாக தமிழ்நாட்டில் வந்து இதற்கு பிறகு இலங்கைக்கு செல்லக்கூடிய ஒரு மதம்.
ம்
அது சை அது தமிழ் மதம் அப்படின்னு சொல்லுவதற்கெல்லாம் எந்த லாஜிக்கும் கிடையாது. அது அதை கை கொண்ட மதத்தை சேர்ந்த புலவர்களால் பாடல்களாக எழுதப்பட்ட அதன் மேல ஒரு தமிழ் பிரைடு ஏறுது.
ஏற்றப்படுது. தென்னாடுடைய சிவன் சொல்லி அதை அப்படியே கலரை மாற்றிக்கிட்டாங்க இங்கே.
வைணவம் அதே மாதிரி தான், எல்லா சாதியையும் சேர்க்க முடியும் என்று ராமானுஜர் காலத்தில் அதுல ஒரு நெகிழ்ச்சி உண்டாகுது. ஆங்கிலேயர்கள் இந்த அனைத்து தரப்பையும் சேர்த்து அது இந்து என்றாக்கும் போது இயல்பாகவே அந்த சனாதனம் நீர்த்து போகிறது. அதுதான் முதல்ல சொன்னேன். அதுல ஒரு டைல்யூஷன் இந்த ஒரு குடை கீழ் இந்துக்களாக திரட்டுவதுங்கிறப்பயே உண்டாயிருது.
அவன் ஃபஸ்ட்டு பார்க்குறப்ப என்ன பார்ப்பேன், நீ வந்து வைணவன்னு சொல்கிற, ஓன்ட்டையும் ஜாதி வச்சிருக்க, நீ சைவம்னு சொல்கிற, நீயும் ஜாதி வச்சிருக்க, இப்போ எல்லா நாயும் ஜாதி வச்சு தானே வச்சிருக்கீங்க, அப்போ ஒரே இதில் இருங்கடான்னு சொல்லி அவன் வந்து சேர்த்து விட்டு போயிட்டான்.
பௌத்த கோட்பாடு பேசுபவர்கள்லாம் ஒன்று இந்துத்துவவாதிகளோட ஒரு சண்டையை போட்டே இருப்பாங்க. அவனுங்க என்ன சொல்லுவாங்க, ராமருடைய அவதாரம் தான் புத்தரு அப்படின்னு புத்தரே சொல்லியிருக்காரு அப்படின்னு இவங்க போய் சண்டைக்கு போவாங்க.
புத்தர்
இதெல்லாம் என்ன காரணம்னா, புத்தர் என்ன சொன்னார் எழுதினாருங்கிறதுக்கு எந்த ஸ்தூலமான ஆதாரங்களும் கிடையாது. புத்தர் சொன்னதாக அடுத்து வந்த சீடர்கள் அடுத்து நூறு ஆண்டுகள், இருநூறு ஆண்டுகள், முன்னூறு ஆண்டுகள் கழித்து எழுதும் போதுதான்.
சிஷ்யர்கள்.
அப்புறம் புத்த மதத்தில் நூற்றுக்கணக்கான பிராமணர்கள் காசியில முங்கி புத்த மதத்துல சேர்ந்தாங்க. அப்ப அவங்க சேர்ந்தோன்னா அவங்க என்னென்ன வேலையெல்லாம் பண்ணுவாங்க.
இதுக்குத்தான் பெரியார் வந்து என்ன பண்ணாருன்னா, திராவிட கழகத்துல ஒரு பாப்பானுக்கும் அனுமதி கிடையாது, அவன் எவ்வளவு முற்போக்கு பேசினாலும் அவன் போய் அவங்க ஊருக்குள்ள போய் முற்போக்கு தரத்தை காட்டட்டும் அப்படின்னு வந்து ஒரு லா வச்சார்.
அப்போ அவங்க உள்ளுக்குள்ள சேர்த்து விடுற விஷயங்கள் தான் இந்த ராமருக்கு அவதாரம், ஜாதக கதைகள், இதெல்லாம் சேர்த்து விட்டு போயிடுறாங்க.
ம் ம்
இன்றைக்கு இருப்பவர்கள் வந்து இல்ல இல்ல நாங்க பியூர் பௌத்தத்துல இதுக்கெல்லாம் இடமே இல்லை அப்படின்னு எவ்வளவு சொன்னாலும் இந்துத்துவவாதிகளால் எப்படி விழுங்கி செரிக்க முடியுதுன்னா இந்த மாதிரியான காரணத்தினால. அதே சமயம் பௌத்தத்துடைய சமணத்துடைய அறநெறிகள் பல்வேறு விஷயங்கள் வந்து இந்த இந்துத்துவாக்குள்ள, இந்து மதத்துக்குள்ள, சனாதன மதத்துக்குள்ளேயும் உள்ள புகுந்துருது. சைவ வைணவத்தை கை கொண்டவர்களுடைய கலாச்சார பண்பாட்டு கூறுகளும் அதற்குள்ளே நுழைந்து விடுகின்றன. புராணங்கள் அனைத்துமே பெருவாரியானவை. இந்த வேத உபநிடதங்கள் தாண்டி மீதி இருப்பவை அத்தனையுமே புத்தருடைய காலத்துக்கு பிறகு உருவாக்கப்பட்டன. அப்போ புத்தரால இன்ஃப்ளூயன்ஸ் செய்யப்பட்ட பல நல்ல கருத்து, மக்களால் ஏற்கப்பட்ட கருத்துக்கள்லாம் இந்த புராணங்களுக்குள்ளேயும் வந்துருது.
ம்
இப்படித்தான் இது ஒட்டுமொத்தமாக கலந்து ஒரு கலவையாக மாறுது. ஒரு முழு தேசத்துக்கும் ஒரு தலைமை, ஒரு அரசு அப்படிங்கிறது இல்லை என்பதால் பார்ப்பனர்களால், சனாதனிகளால் இது மாதிரியான கலப்பையும் கடந்த கா இந்த வரலாறு நெடுக தடுக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. எண்ணிக்கை பெரும்பான்மையை அடையும் கூடிய வாய்ப்பு இவர்களுக்கு கிடைத்தாலும் மறுபக்கம் சனாதனத்தை உடைக்கக்கூடிய சமத்துவ கூறுகளும் பக்க விளைவாக இதற்குள்ளே நுழைந்து விடுகின்றன. ஆக இந்து மதத்துடைய திரட்சியுடைய அதிகார பயனை அடைந்து இன்றைக்கு நாட்டையே ஆளக்கூடிய சூழ்நிலைக்கு வந்தாலும் பார்ப்பனர்களால் இப்போது அதனுடைய பக்க விளைவான சமத்துவத்தை மட்டும் எப்படியாவது கத்தரித்து வெளித்தள்ள முடியுமா?
ம்
இதனால பவர் எனக்கு கிடைச்சிருச்சு, இதற்கு பக்க விளைவா இதெல்லாம் சூத்திரன் கோயிலுக்குள்ள வர்றாங்கன்னா நானும் பூசை பண்ணுவேங்கிறான். இதை பிடிக்கிறார்.
modi modi ஆட்சியை பிடிக்கிறாரு, modi பிரதமராக இருக்காரு, amitshah கட்சியை கைப்பற்றுறாரு. நிலைமை இப்படி இருக்குது.
இதை மட்டும் எப்படி கத்தரித்து வெளியில் எடுப்பது?
ம். வெளியில் எடுப்பது.
இது ஒரு சக்கரம் மாதிரி. இவன் ஒரு பிரச்சனையை நீங்க சரி பண்ணீங்கன்னா இன்னொரு பிரச்சனை வரும்.
ம்.
இதனால இருக்கக்கூடிய எல்லா பலன்களையும் அனுபவித்துக்கிட்டு ஓரமா இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை மட்டும் பிசுறு வெட்டுற மாதிரி வெட்ட முடியுமாங்கிற கேள்விக்கு தான் இன்னைக்கு அவனுக்கு வந்து பதில் தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். இப்ப இந்து மதம் என்பது பல நூறு ஆண்டுகளாக உருமாறிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதில் இன்றைக்கு இருக்கும் நிலைமையிலிருந்து இந்து மதத்தில் சனாதன கூறுகளை ஒழிப்போம்னு தான் பேச முடியும். அதனால்தான் அதை வந்து சனாதனம் ஒழிப்பு மாநாடுன்னு போடுகிறார்கள்.
ஆமாம்.
வெளிப்படையாக சனாதனத்தை ஒழிப்போம், அதனால் நீ என்ன கேஸ் போட்டுக்கிட்டாலும் பரவாயில்ல என்று தைரியமாக நிற்க முடிகிறது என்றால் இந்து மதத்தில் இருக்கக்கூடிய சனாதன கூறுகளை ஒழிப்போம், இந்து மதத்தையே ஒழிப்போம் என்று பேசினால் அது மக்களாட்சியில் சாத்தியமில்லாத ஒரு அம்சம்.
ம். ம்.
ஏன்னா ஒரு சர்வாதிகாரி நூறு ஆண்டுகள் இருநூறு ஆண்டுகள் உழைத்தால் மட்டுமே அது சாத்தியம். ஏன்னா அப்படித்தான் மன்னராட்சி காலங்களில் சனாதனம் இறுக வைக்கப்பட்டது. மற்றிருந்த மதங்களை எல்லாம் ஒழிச்சு விட்டுட்டு அதை பேசக்கூடிய நபர்களை எல்லாம் கழுவுல ஏத்திட்டு மொத்தமா முடிச்சு விடுறதுக்கு சர்வாதிகாரம் மன்னராட்சி தேவைப்படும். இனி மக்களாட்சி காலத்தில் அப்படியெல்லாம் செய்ய முடியாது. அப்போ உதாரணத்துக்கு இந்திய அரசியலமைப்பு எடுத்துக்கோங்களேன். இந்திய அரசியலமைப்பு பிராமணியத்தை பாதுகாக்கிறது என்று எதிர்த்த இயக்கம் திராவிட இயக்கம்.
ம்.
இந்த மாசம் இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ள பிராமணன் என்று ஒரு சாதி கிடையாது, சட்டத்தில் அந்த மாதிரி கருத மாட்டோம்னு நீங்க அறிக்கை விடாவிட்டால் அரசாங்க சட்ட புத்தகத்தை கான்ஸ்டிடியூஷனை நாங்கள் கொளுத்த போகிறோம்.
ம்.
இதை நாங்கள் வருத்தத்துடனே சொல்லுகிறோம். வெறும் குறும்புக்காகவோ விளம்பரத்துக்காகவோ ஜெயிலுக்கு போய் வந்ததை காட்டி ஓட்டு வேட்டையாடவோ நான் அந்த வேலையை செய்யவில்லை. எனக்கு வயது எழுபத்தி ஒன்பது. நம் மக்களுக்கு ஏதாவது காரியம் செய்துவிட்டு நான் சாக வேண்டும், இல்லை என்றால் மக்களுக்கு உணர்ச்சியூட்டி விட்டு சாக வேண்டும். இன்றைய தினம் எல்லா பார்ப்பன பத்திரிகைகளும் கட்டுப்பாடாக நான் பாப்பானை வெட்ட சொல்கிறேன், குத்த சொல்கிறேன் என்று கூப்பாடு போடுகின்றன. எந்த பாப்பானிடம் எனக்கு விரோதம்? யார் மீது துவேஷம்?
ம்.
கான்ஸ்டிடியூஷனை எரிக்கிறதுக்கு முன்னாடி பெரியார் பேசிய பேச்சுக்கள், ஒரு சட்டம் எல்லோருக்கும் சமம், சமவாய்ப்பு என்று சொல்லிக்கொண்டே பார்ப்பனருடைய உயர்வை காப்பாற்றி அவர்களுடைய ஏகபோக அனுபவத்திற்கு கல்வியையும் உத்தியோகத்தையும் தருகிறது என்றால் அது எந்த வகையில் நீதியான நேர்மையான சட்டம்?
பெரியார் பேர்
இத்தகைய மோசடி சட்டம் ஒழிக்கப்பட்டே ஆக வேண்டும். அதன் முயற்சியாக இருபத்தி ஆறாம் தேதி இதை தீயிலிட்டு பொசுக்கப் போகிறேன்.
சொன்ன மாதிரி செஞ்சார்.
கேசு போட்டாங்க. அது ரெண்டாவது. இது ஒரு சிச்சுவேஷன். பெரியார் காலத்தில் அதற்கான வாய்ப்பு இருந்தது, அவர் அந்த முழக்கத்தை வைத்தார். ஆனால் இன்றைக்கு நிலை என்ன? இன்றைக்கு நேருவோ அம்பேத்கரோ கிடையாது, modi ஆட்சியில் இருக்கிறோம். பார்ப்பனியத்தை பாதுகாக்கும் அதே கான்ஸ்டிடியூஷனை, எந்த கான்ஸ்டிடியூஷனை எரிக்க வேண்டும் என்று பெரியார் செய்து காட்டினாரோ அதே கான்ஸ்டிடியூஷனை பாதுகாப்போம் என்ற நிலைமைக்கு நம்மை இட்டு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்.
நிப்பாட்டிருக்காங்க.
ஏன் கான்ஸ்டிடியூஷன் தருகிற அடிப்படை உரிமைகளை கூட மக்களிடமிருந்து பறிக்கக்கூடிய ஒரு பாசிச அரசு வந்து சேர்ந்திருக்கிறது.
ம்.
அதில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைக்குரிய அம்சங்களை களைய வேண்டும்னு பேசின காலம் போய் இன்னைக்கு அதில் அதில் இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளாவது எங்களுக்கு மிச்சம் வையுங்கள், எனவே கான்ஸ்டிடியூஷனை பாதுகாப்போம்.
ராகுல் காந்திலாம் ஃபாதர் ஆட்டம் அந்த பைபிள்
கையிலேயே வச்சிருக்க வேண்டிய நிலைமை இல்லையா? அப்போ இந்து மதத்தில் இன்றைக்கு தேவை என்பது அதற்குள்ளேயே இருந்து கொண்டு விரும்பி வதையை தாங்கிக் கொள்ளுகிற சூத்திரர்களுக்கான சுரணை உணர்வை ஊட்டுவது, அதன் மூலமாக ஒரு சீர்திருத்தம். அது நடந்துச்சுன்னா பாப்பானே இந்து மதத்தை ஒழிக்கலாம், அது எதுக்கு தேவையில்லாதது அப்படின்ட்டு தூக்கி வீசிட்டு போயிடுவான்.
ம். ஆமாம்
சமத்துவம் இருக்கக்கூடிய இந்து மதத்தில் அவனுக்கு அவன் ஏன் காப்பாற்றணும் அதை?
ஆமாம்
சோ இங்கே இரண்டு விதமான இந்துக்கள் இருக்கிறார்கள். ஒன்று சனாதனம் எனும் வர்ணாசிரம ஒடுக்குமுறையை வேண்டுகிற விரும்புகிற இந்துக்கள். மறுபக்கம் இந்து மதத்துக்குள் விழுங்கி செரிக்கப்பட்ட இந்த சிரமண மரபுகளைச் சேர்ந்த திராவிடர்கள் அத்தனை பேரும் உள்ளே இருக்கிறார்கள். அவர்கள் வந்து வர்ணாசிரமத்தை ஏற்காத பௌத்த, ஆசீவக, சமண, சைவ, வைணவ கடவுள் நம்பிக்கைகளை மட்டுமே கொண்ட இந்துக்கள். அவர்களுக்கு ச சனாதனமோ வர்ணாசிரமோ ஒரு பிரச்சனையே கிடையாது. அவர்கள் அதை அவங்க அதை எப்படி ஏத்துக்க முடியும்?
ம்.
ஏத்துக்கிட்டா அவங்களே ஆயிருச்சு.
ஆமாம்,
சூத்திரர்கள்ங்கிற இழிவை யாரு தான் விரும்பி ஏற்றுக்கொள்வார்கள்?
ஏற்றுக்கொள்வார்.
அப்போ இந்த இரண்டாவதாக இருக்கக்கூடிய தரப்பு நம்முடைய எதிரிகள் கிடையாது. அவர்களை எதிர்நிலையில் தள்ளுவது அரசியலும் கிடையாது. தள்ளினாலும் அவர்கள் வந்து சனாதனிகள் அவர்களை ஏற்றுக்கொள்ள போவதில்லை. இந்த புள்ளியிலிருந்து தான்
அடிமையாக தான் வச்சுருப்பாங்க. அதை நம்ம மீட்க வேண்டியது நம்மளுடைய கடமை.
நம்மளுடைய வேலை. இந்த புள்ளியிலிருந்து தான் இங்கு இந்து மதத்தை எதிர்ப்பதா இந்து மதத்தை ஒழிப்பதானா, இந்து மதத்தை ஒழிப்பது என்று போனால் அதை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய, அதில் வர்ணாசிரமத்தை விட்டுருங்க, மற்ற கடவுள் நம்பிக்கையை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்களான இத்தனை ஆண்டு காலம் இந்த இந்த ஸ்ட்ரக்சரால் பாதிக்கப்பட்டவர்களையே நாம் எதிர்க்கிறோம், அவர்களை கைகழுவி விடுகிறோம் என்கிற பொருளுக்கு வந்து நிற்கும்.
ம்.
இந்த புள்ளியிலிருந்து தான் இந்த ஒட்டுமொத்த அமைப்பையும் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது.
இல்லை, இது இதில் இன்னொரு விஷயம் அதில் ஃபைனலாக நம்ம சொல்லணும்னா, ஏதோ திருச்செந்தூர் முருகன் கோயில் சீமானுடைய போராட்டத்தால் தான் ஒரு ஏதோ முருகரையே மீட்டு கொடுத்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பல இடங்களில் வயலூர் முருகன் கோயில் உட்பட பல இடங்களில் வந்து கும்பாபிஷேகம் நடத்துனாங்க. அதாவது அந்த புனித நீர் தெளிக்கிறாங்களே அந்த ஃபங்க்ஷன் வந்து தமிழ்லையும் தான் நடைபெற்றது. இது ஏதோ முதல் தடவை இவங்க பண்ண மாதிரிலாம் வந்து
இல்லை, அவன் ஏன் ஃப்ராடுன்னா, அவன் உண்மையில் இப்ப நான் சொல்றேன் பாத்தீங்களா, இந்து மதத்துக்குள்ளிருந்து சீர்திருத்தம் அந்த பாயிண்ட்டுக்குள்ளேயே போக மாட்டான்.
ம்
அவன் இன்னைக்கு தமிழ்ல குடமுழுக்கு நடத்துன்னு கேட்கறான்ல, கேட்டையில நியாயம், நீயும் உன் புள்ளையும் போய் கற்ப இல்ல நீயும் உன் புள்ளையும் போய் அர்ச்சனை எடுக்கிறீங்க, அர்ச்சனை பண்றீங்க, அங்க சமஸ்கிருதத்துல பண்றாங்க, அப்ப கோபம் வரணும்ல.
ம் கர்ப்பகிரகத்துக்குள்ளே போ. ம். அது உனக்கு வந்து சமஸ்கிருத ஆ சீமா நாட நாடா நாடா ரசிய அப்படின்னாங்களே.
இப்ப அந்த இடத்துல கோபம் வரல.
ம்
எனக்கு அரசியல் பேசும்போது மட்டும் அதை நான் தொட்டுக்குவேன்னா அப்போ மான உணர்ச்சிங்கிறது கொஞ்சம் கூட இல்லை.
ம்.
இப்ப திராவிட இயக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து பகுத்தறிவு பேசுகிறது, அனைத்து மதங்களையும் நிறுவனமயமாக்கப்பட்ட மதங்களையும் எதிர்க்கிறது. அவர்கள் வந்து இந்த சீர்திருத்தத்தை பேச முடியாது, அவங்க ஒட்டுமொத்தமா ஒழிச்சு தள்ளுவோம் தான் பேச முடியும். ஆனால் நீ ஏத்து பொட்டு வச்சுக்கிறீன்னா உனக்கு அரசியல் அறிவும் இருக்கிறது என்றால் நீங்கள் கேட்க வேண்டியது இந்து மதத்துக்குள் இந்த சனாதன கூறுகளை ஒழிப்போம்.
இல்லை, திராவிட இயக்கத்துக்கு இதெல்லாம் திராவிட இயக்கத்தினுடைய தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய அரசியல் கட்சிக்கு வேறு வேலை இருக்குது.
ம்
அதாவது இப்போ சிதம்பரத்தில் வந்து நேற்று தீர்ப்பு வாங்கியிருக்காங்க. அவன் விற்றது பூரா வந்து சொத்தை விற்றுருக்காங்க அப்படின்னு நிரூபித்து கண்காணிப்பதற்கு எல்லா உரிமையும் தமிழ்நாடு அரசுக்கு உண்டு.
அப்படிங்கிற தீர்ப்பு வந்திருக்குது. அப்போ இந்த அரசர்களுடைய சொத்து தான் கோயில் சொத்து. இந்த சொத்தை பாதுகாக்க வேண்டியது அரசினுடைய கடமை. அந்த வேலையை ரொம்ப முக்கியமான வேலை, அதை தான் அதை செஞ்சுக்கிட்டு இருக்குது. நகைகளையோ சொத்துக்களையோ பாதுகாக்கிறதும் மீட்டெடுக்க வேண்டியதும் அரசினுடைய கடமை. அதில் அது தெளிவாக தான் இருக்குது.
இங்கு பல பேருக்கு பிரச்சனை என்னன்னா, இங்கு இந்து மதம் அப்படிங்கிறத எப்படி வகைப்படுத்துவது?
ம்
இந்து மதத்தை முழுக்க பாஜகவுக்கே கொடுப்பதா, அல்லது இந்து மதத்திற்கு சைவத்தையும் வைணவத்தையும் வேறுபடுத்தி பார்ப்பதா?
ஆ இல்லை, இத்தனைக்கும் இந்த பாஜகவினுடைய அரசியல் கட்சியினுடைய ஆரம்ப புள்ளியான ஆர்எஸ்எஸ்னுடைய ஸ்தாபகர்கள் அத்தனை பேருமே நாத்திகர்கள்.
ம் சாவர்கர் உட்பட.
சாவர்கர், கோட்ஸே, இவங்க பூராமே கடவுள் இல்லைன்னு சொல்லிக்கிட்டவங்க, பார்ப்பனியத்தை ஏற்றுக்கொண்டவங்க, இப்போ ஆரியத்தை ஏற்றுக்கொண்டவங்க. இவங்க அதை காப்பாற்றுறதுக்கு தான் அவங்க அமைப்பு கட்டினாங்க. இதுதான் உண்மை. கடைசியில் பார்த்தா அவங்க இந்து மதத்தை பிடிச்சிக்கிட்டு ஏதோ இந்துக்களை கா இந்துக்களை காப்பாற்றுறதுக்காக கட்சி ஆரம்பிச்ச மாதிரி கதை விட்டுக்கிட்டு இருக்காங்க.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கவுண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.